கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
ஏய் சுபா, என்னடி இது, ஒரு போன் கூட பண்ணாம இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்க?
ம், அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்கம்மா போன?
இங்கதான்டி பக்கத்துல கடை வரைக்கும் போயிட்டு வரேன். ஆமா, நீ இப்படி லேஸ்ல வரமாட்டியே, என்ன வீட்ல ஏதாவது பிரச்சனையா?
அம்மா, சும்மா நொய் நொய்னு பேசிட்டு இருக்காத.
ஏண்டி நான் என்னடி அப்படி நொய் நொய்னு கேக்குறேன்? வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்கியே, நேரா வீட்ல இருந்து தான் வரியான்னு கேட்டேன்.
அம்மா, ஸ்கூல்ல விட்டுட்டு தான் வந்தேன்.
ஏன் என்னாச்சு? எப்பவும் பவித்ரா தானே கூட்டிட்டு போவா, என்னாச்சு இன்னைக்கு ஆபீஸ் சீக்கிரம் போயிட்டாளா?
இல்ல, அவ கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னா, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்.
ஏண்டி உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, பிரச்சனை தான்.
நேத்து ராத்திரி அந்த போலீஸ்காரன் பாண்டியன் கூட அவ லேட்டா கார்ல வந்து இறங்குனா. அத வளர விடக்கூடாதுன்னு ஒரு அண்ணனா கண்டிச்சு வைங்கன்னு சொன்னேன். அவ்வளவுதான். அவ என்னையும் அவரையும் வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டா. அவளை கேள்வி கேட்கறதுக்கு அருகதையே கிடையாதுன்னு சொல்லிட்டா. அதான் அவளை விட்டு பிடிக்கலான்னு நானும் என் புருஷனும் கோவமா இருக்கிற மாதிரி ஒரு டிராமா பண்றோம்.
லூசு, டிராமா எல்லாம் எல்லாருக்கும் வேலைக்கு ஆகாதடி. இதுதான் சாக்குன்னு உன் மாமனாரு அவளை கூட்டிட்டு தனி குடுத்தனம் போயிட்டானா அப்புறம் உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா? எதுக்குடி இந்த விஷ பரீட்சை உனக்கு? ஆ? அந்த பவித்ரா தானே அந்த வீட்லயே நிறைய சம்பாதிக்கிறா உன் புருஷனை விட. சொல்ல போனா அந்த குடும்ப செலவு எல்லாமே அவதான் பாத்துக்கிறா. நீ என்ன பண்ற? உன் புருஷன் சம்பளத்தை அப்படியே அந்த சீட்டு இந்த சீட்டுன்னு போடுற. தேவையில்லாம கோவிச்சுக்கிட்டு போய் வம்பாயிர போகுதுடி. தேவையா இது உனக்கு?
நீ சொல்றது சரிதாமா, ஆனா எல்லா நேரமும் அடங்கி போக முடியல. ஆபீஸ்ல ஃபண்ட் போட்டு என் புருஷன் கோவா டூர் போறேன்னு கிளம்புனாரு. நானும் என் பொண்ணும் கூட வருவோன்னு அடம் புடிச்சோம். எங்கேயோ கடனை வாங்கிட்டு வந்து பவித்ரா பணம் கொடுத்தா. கடன்லாம் வாங்கி டூருக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல, உன் புருஷன் சம்பாதிக்கிற பணத்துல போயிட்டு வாமான்னு மாமனார் பணத்தை பறிச்சுக்கிட்டாரு. உன்னால தாண்டா எல்லான்னு அவரையும் போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாரு. நாங்க இந்த வீட்ல ஒரு அடிமை மாதிரி இருந்துட்டு இருக்கோம். கிழவன் எங்களை அப்படிதான் நடத்துறாரு. எங்களை வச்சுக்கிட்டே மக கிட்ட போட்டு குடுக்கறாரு. நானும் எத்தனை நாள் தான் கண்ணை கசக்கி மூக்கு சிந்தி அழுது நடிக்கிறதுன்னு சொல்ல.
இத பாருடி, உன் சுயரூபம் உன் மாமனாருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா நீ அங்க நல்லாவே நடிக்கலன்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் இங்க வா வா. இங்க பாரு, பவித்ரா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுடி. அண்ணன் குடும்பத்தை விட்டுட்டு எப்படி தனியா போறதுன்னு யோசிக்கிறா அவ. கிழவன் கூப்பிட்டா கூட அவ தனியா போக மாட்டா. அந்த ஆள் ஏதாவது போட்டு கொடுத்தா கூட இவ வந்து கேட்க மாட்டா. உங்களுக்கு அந்த கிழவன் முக்கியம் இல்ல, பவித்ரா தான் முக்கியம். அவளே உங்களை வெறுக்கிற மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. அந்த கிழவனுக்கு வயசாயிருச்சுடி, மருந்து மாத்திரைன்னு சொல்லி காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு தான் அந்த ஆள் இருப்பான்னு சொல்லு. இங்க பாரு, பவித்ராவுக்கு மட்டும் கல்யாணம் ஆகாம பாத்துக்கோ. முப்பது வயசை தாண்டிட்டான்னு வச்சுக்கியேன், அப்புறம் எவன்டி அவளை கட்டிக்குவான் சொல்லு? அதுக்கப்புறம் காலத்துக்கும் உங்களுக்கு சம்பாதிச்சு குடுக்கறதா அவ தலை எழுத்துன்னு ஆயிடும். அவ உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நீங்க நினைச்சா அவ சம்பளத்திலே வாழலாண்டி. அவளே ஒருவேளை தேஞ்சு போயிட்டான்னு வச்சுக்கியேன், ஊருக்குள்ள எவ்வளவு முதியோர் இல்லங்கள் இருக்கு, அதெல்லாம் எதுக்கு அங்க கொண்டு போய் தள்ளி விட்டுற அவள?
இத பாருடி, காரியம் பெருசா வீரியம் பெருசான்னு என்ன கேட்டா காரியம்தான் பெருசுன்னு சொல்லுவேன். வீரியம் பெருசா நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உலகம் சிலை தாண்டி வச்சிருக்கு. காரியமா வாழ்ந்தவங்க தான் குடும்பம் குழந்தைன்னு சந்தோஷமா இருக்காங்க. உனக்கு சிலை வைக்கணுமா இல்ல புருஷன் குழந்தைன்னு சந்தோஷமா இருக்கணுமா சொல்லு?
எனக்கு ஏன் சந்தோஷம் தாம்மா முக்கியம்.
ஆ, சந்தோஷமா இருக்கணும்ல. அப்போ உன் பவித்ராவ நல்லா தாஜா பண்ணி சில்லறைய தேத்த பாரு.
அம்மா, நீ இந்த நாட்டையே ஆள வேண்டியவம்மா. தெரியாதனமா இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற.
போடி, ரொம்ப புகழ்ற. சரி வா, சாப்பிடலாம், வா வா.
அம்மா சரி.
இங்கே வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
ஆ சரிங்கம்மா.
என் கை பிடிச்சுக்கோங்க. ம், மெதுவா வாங்க. இங்கேயா பாட்டி?
ஆமாம்மா,
ஆம், அப்போ நான் கிளம்புறேன் பாட்டி.
கொஞ்சம் உள்ள வந்துட்டு போம்மா.
சரி வாங்க.
ம்.
பாட்டி என்னாச்சு?
கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறப்போ திடீர்னு தலை சுத்தி மயக்கமாயிடுச்சுமா. மயங்கி விழுந்த என்ன இவதான் வந்து மயக்கம் தெளிய வச்சா.
அம்மா.
நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம ஒரே பிடிவாதமா என்னை வீட்டுல வந்து விட்டுட்டு போறேன்னு சொன்னா.
ம், இதுக்கு தான் நான் உங்களை தனியா போகாதீங்கன்னு சொன்னேன். வாக்கிங் போயிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு போனீங்க. இப்ப என்னாச்சு பாத்தீங்களா?
நான் என்ன பண்ணட்டும், எனக்கு மனசு சரியில்லை அதான் போனேன். துணைக்கு ஒன்னு கூப்பிட்டேன், நீ வந்திருக்கலாம்ல.
அம்மா, என்னையாவது கூட்டு போயிருக்கலாம்லம்மா.
போடா, உங்களெல்லாம் தேடணும்.
உங்களுக்கு இப்படி ஆகும்னு தெரியல பாட்டி. இனிமே நானே உங்களுக்கு துணைக்கு வரேன் பாட்டி. ரொம்ப thanks.
பரவாயில்லைங்க.
உங்க பேர் என்ன?
ஆம்,
பவித்ரா,
ஓ,
இவ என் பேத்தி மாதவி.
அப்படியா?
மாதவி, பவித்ராக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு
ம், ஓகே.
இல்ல
வாம்மா.
இருங்க, நான் கொண்டு வரேன்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இப்பவே ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு. ரொம்ப லேட்டா போனா எம்டி வேற திட்டுவாரு. கேப் வேற போயிருக்கும். அதான் ஆட்டோவை வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன்.
ம்,
அப்ப நான் கிளம்புறேன் பாட்டி.
என்னால உனக்கு சிரமம்மா.
அதெல்லாம் ஒன்னும் இல்ல பாட்டி. கண்ணு முன்னாடி ஒருத்தரோட கஷ்டத்தை பார்த்துட்டு கண்டும் காணாம தான் வேலைதான் முக்கியம்னு போனா அது சுயநலம் இல்லையா? எம்டி கேட்டா நான் சொல்லிக்கிறேன். நான் அப்ப கிளம்புறேன் பாட்டி. நீங்க உடம்ப பாத்துக்கோங்க. அப்ப நான் கிளம்பவா?
ஆ சரிம்மா.
ம்.
ம்
ம் சொல்லுங்க பாட்டி.
பவித்ரா, இது என் வீடுன்னு இப்போ உனக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல? உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்க வந்துட்டு போகணும், என்ன?
ம் கண்டிப்பா பாட்டி, வரேன் வரேங்க.
ம் ம்
ம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு.
உடம்ப பாத்துக்கோங்க.
ம்.
ம்.
Apoorva Raagangal.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning sir.
Morning.
Morning sir.
வணக்கம் தம்பி.
போ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு ஃபைல் ரெடி பண்ண சொன்னேன், ரெடியா இருக்கா?
ரெடியாக இருக்கு sir.
Bring it.
ஏம்பா ஏம்பா காலங்காத்தால இவ்வளவு டென்ஷன் ஆகுறா?
டேய், அத்தனை ஸ்டாஃபும் வந்துட்டாங்க. அந்த பவித்ரா பாத்தியா?
அவள
இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரல.
இன்னைக்கு அவளை விட மாட்டேன்.
Good morning sir.
Pavithra வந்தாளா?
இல்லை சார்.
ஃபோன் பண்ணீங்களா?
இன்னும் பண்ணல சார். சார், இந்த ஃபைலை பார்க்கணுன்னு சொன்னீங்க நீங்கள்.
இந்த லெட்டர்ஸ்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்களா?
Yes sir.
Lot of spelling mistakes. அந்த லட்சணத்துல நீங்க வேலை பாக்குறீங்களா?
ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா?
இந்த லெட்டர் டைப் பண்ணது யாரு?
மீனா சார்.
வர சொல்லுங்க.
Yes sir. Meena
Sir,
என்னம்மா நீ தப்பு தப்பாக டைப் பண்ணி வச்சிருக்கிற?
எது சார்?
அதை பார்த்துட்டு எம்டி ரொம்ப சத்தம் போட்டாருமா. வாமா, எம்டி கூப்பிட்டார், வா.
Okay sir.
Sir.
Meena, இங்க வந்து நில்லு வா. ஏன் அங்க போய் நிக்கிறா?
என்ன லட்சணத்துல நீங்க டைப் பண்ணிருக்கீங்க? உங்க கவனம்லாம் எங்க இருக்கு? ஒருத்தர் கூட இங்க சரியில்லை. மொத்த பேரையும் தூக்கிட்டு புதுசா இங்க ஆளை அப்பாயிண்ட் பண்ணணும். ம், போங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வாங்க. Get out. Manasan.
Yes sir.
Pavithra வந்த உடனே வர சொல்லுங்க.
Yes sir.
போங்க.
எஸ் சார், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீங்களாச்சும் கொஞ்சம் பார்த்துருக்க கூடாதா?
ஆமாம்மா, எல்லாம் என் மேலேயே சொல்லுங்கள். போய் வேலையை பாரும்மா, போம்மா.
ஆனா அந்த எல்லாரையும் தூக்கிட்டு புதுசா ஆள் சேர்க்கறான்னு சொன்ன பார், செம மேட்ரு அது.
உன்னையும் சேர்த்து தான் சொன்னேன்.
என்னையுமா?
மாதவி, என்கிட்ட இந்த தப்பிக்க பாக்குற? இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் உன்னை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்துருவேண்டி. Morning sir.
வணக்கம்.
இன்ஸ்பெக்டரை பார்க்கணும்.
இன்ஸ்பெக்டர் வெளியில போயிருக்காரு. என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம், அவரை பார்க்கணும் சார்.
இன்ஸ்பெக்டர் வெளியில போயிருக்காருங்க, என்ன விஷயம்னு சொன்னா தானே தெரியும்.
அதான் சொன்னல, சீரியஸான விஷயம், அவர்கிட்ட தான் சார் சொல்லணும்.
யோ, என்ன மேட்டர்னு சொன்னா தானே தெரியும். இன்ஸ்பெக்டர் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அவரை பார்க்கணும்னா வெளியில தான் வெயிட் பண்ணணும்.
ஆ, வெயிட் பண்றோம்,
வெளியில வெயிட் பண்ணுங்க.
உட்காருங்கண்ணே.
ம்,
வணக்கம் சார்.
யார் இவங்க?
சார், உங்களை தான் பார்க்க வந்திருக்காங்க.
சார் வர சொல்லுங்க.
வர சொல்லுப்பா.
சார் கூப்பிடாரு, உள்ள போங்க.
ஆ, வணக்கம் சார்.
வாங்க
சார். என் ஒய்ஃப் மாதவி.
ஓகே.
நாலு நாளைக்கு முன்னாடி காணாம போயிட்டாங்க.
எப்படி
சார்? அவ உடம்பு முடியாதவன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தேன்.
ஓகே.
கால் வந்தது.
ம்.
ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவ காணாம போயிட்டா.
உட்காருங்க.
நானும் நாலு நாளா ஜல்லடை போட்டு தேடி பார்த்துட்டேன் சார். அவ எங்க இருக்கா, என்ன பண்றா, ஒண்ணுமே தெரியல சார்.
ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது அங்க வச்ச பொருளை காணாங்கிற மாதிரி சொல்றீங்க. உங்க ஒய்ஃப் காணாம போயிட்டாங்களா இல்லைன்னா?
என்ன சார், ஓடி போயிட்டாளான்னு கேக்குறீங்களா சார்? அவ எனக்கு குழந்தை மாதிரி சார். என்ன பிரிஞ்சு அவளால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது சார். அப்படிப்பட்டவ என்னை விட்டுட்டு எங்க சார் போவா?
அவங்க உடம்புக்கு என்ன சொல்லுங்க? உங்க ஒய்ஃப் உடம்புக்கு என்ன?
அவ கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவ சார்.
மனநிலை சரியில்லாதவங்களா?
ஆமாங்க சார். அவளை எப்படியாவது குணப்படுத்தலான்னு தான் போராடிக்கிட்டு இருந்தேன் சார். ஆனா அவ என்ன தவிக்க விட்டுட்டு.
உங்க ஒய்ஃபோட அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி அப்படின்னு?
அவ ஒரு அனாதை சார்.
ஓஹோ.
ஆசிரமத்துல வளர்ந்தவ. வேலை பார்க்குற இடத்துல பழகி காதலிச்சு நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சார். சந்தோஷமா அந்யோன்யமா குடும்பம் நடத்திட்டு இருந்தோம் சார். என்னாச்சுன்னு தெரியல சார். திடீர்னு ஒரு மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்டா.
ம்.
அவளை குணப்படுத்தலான்னு நானும் நம்பிக்கையோட தான் பல டாக்டர்களை பார்த்து அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா அதுக்குள்ள
காணாம போய் நாலு நாளைக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க.
சார் பக்கத்துல தான் போயிருப்பாளோன்னு நானும் டே அண்ட் நைட் அவளை தேடிட்டு இருந்தேன் சார். அவ கிடைக்கவே இல்லை.
பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்துருக்கலாமே.
கொடுக்கலாம் சார். என்ன இருந்தாலும் அவ என்னோட ஒய்ஃப், மனநிலை சரியில்லாதவ. அவளை காணும்னு ஒரு விளம்பரம் கொடுத்தா நாளைக்கு.
ம், ஓகே ஓகே, புரியுது. சாமிண்ணே,
இதோ வந்துட்டேன் சார். வணக்கம் சார்.
இவர்கிட்ட டீட்டெயிலாக ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கோங்க.
சரிங்க சார்.
ம் சார், இந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்கட்டும்,
சரி சார்.
ஆ சரிங்க சார்.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆ வாங்க.
ஓகே சார். நான் உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கேன். என் ஒய்ஃப் குழந்தை மாதிரி சார். சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சார்.
கவலைப்படாமல் போங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம்.
ரொம்ப நன்றி சார்.
சார் சார் அந்த கேஸோட டீட்டெயில்ஸ் இதில் இருக்கு.
அண்ணே என்னண்ணே எப்படி பண்ணிட்டீங்க?
ம்
மொத்தத்துல அண்ணிய பைத்தியக்காரி ஆக்கிட்டீங்க.
எல்லாம் காரணமாக தான்.
நாளைக்கு அண்ணி இருக்கிற இடத்த போலீஸ் கண்டுபிடிச்சு அப்புறம் அவங்க பைத்தியம் இல்லைன்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
இதை கூடவா யோசிக்காம இருப்பேன்? அப்ப என்ன டிராமா போடணும்னு எனக்கு தெரியும்.
அண்ணே ஜகஜால கில்லாடினே நீங்க.
ம் மாதவி, அவ்வளோ சீக்கிரம் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிருவியா? விட மாட்டேன்டி. ஏறுங்கடா.
சரிண்ணே.
Good morning sir.
என்ன சார்,
ஏமா, காலையிலேருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய அர்ச்சனையெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
என்னாச்சு?
என்னாச்சா? வந்த உடனே எம்டி உன்னை வர சொன்னாரு, போய் பாருமா.
I'll call you back. Okay, thank you.
Good morning sir. Sorry sir, நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆஹா, ஓ, அதுக்கு ஒரு காரணம் கதை ஏதாவது சொல்லுவீங்களே.
கதை இல்லை சார், நிஜம்.
ஓ, நிஜமா? ஆ, அது என்ன நிஜம்?
மனசு சரியில்லை சார். கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவங்கள அப்படியே விட்டுட்டு வர மனசு இல்ல. அதான் அவங்கள வீடு வரைக்கும் கொண்டு போய் நானே விட்டுட்டு வந்தேன்.
மனிதாபிமானமோ?
இப்படி சொல்லி காட்டுறதுக்காக நான் எதுவுமே செய்யறதில்ல சார். இது எனக்குள்ளேயே இருக்கிற விஷயம். கண்ணு முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்த்துட்டு கண்ணு மூடிட்டு என்னால வர முடியாது.
ஆனா மனிதாபிமானம் உனக்கு சோறு போடாது. நீ காப்பாத்திட்டு வந்த அந்த பாட்டி உனக்கு சம்பளம் தர மாட்டாங்க.
அது எனக்கும் தெரியும் சார். ஆனா நான் வேற என்ன செய்யட்டும்?
என்ன செய்யட்டுமா? அப்படியெல்லாம் சொல்லி நீ தப்பிச்சுக்க முடியாது. Do you know what I mean?
நீங்க கொடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல ஒரு நாள் போயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு.
ஞாபகம் இருக்குல்ல? நீ சரியான பதில சொல்லி உன்னை நீ ப்ரூவ் பண்ணல, அதோட விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். அப்போ நான் உன் மேல மனிதாபிமானம் காட்ட மாட்டேன். ஒரு எம்டியா மட்டும்தான் நடந்துக்குவேன்.
நான் இந்த ஆஃபீஸ்ல கண்டினியூ பண்ண போறேனா இல்லையான்னு எனக்கே தெரியல. ஆனா இது வரைக்கும் பார்த்த வேலைக்கு எனக்கு ஒரு சம்பளம் தருவீங்கல்ல? இன்னைக்கு லேட் ஆனதுக்கு என் சம்பளத்துல அதை புடிச்சுக்கோங்க சார். நான் என் வேலையை பார்க்க போறேன்
ஆ பவித்ரா,
சார்.
நீ இங்க அவர் பேசிஸ்ல கூலி வேலை பார்க்க வரல, சம்பளத்துல புடிச்சுக்கிறதுக்கு. நீ லேட்டா வந்ததுனால இங்க நடக்காம போன வேலையோட மதிப்பு, அதனால ஏற்பட்ட லாஸ் சில லட்சங்களா இருக்கலாம். நீ என்ன இங்க லட்சத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்கியா உன் சம்பளத்துல புடிச்சுக்கிறதுக்கு? ஏற்பட்ட லாஸ நீ சரி கட்டணும்னா உன் லைஃபையே நீ எனக்கு, ஐ மீன் நம்ம கம்பெனிக்கு எழுதி தர வேண்டியதா இருக்கும். முடியுமா? போ. மனிதாபிமானம் பார்த்து மிச்சம் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டயத்தையும் வேஸ்ட் பண்ணிடாத. சீக்கிரம் உன்னை ப்ரூவ் பண்றதுக்கான வழியை பாரு. கோ, போலாம்.
நீ இவ்வளோ கோவமா பேசிட்டு இருக்க, அவ பாட்டு மதிக்காம போயிட்டே இருக்கா.
டேய், நேர்மையும் திறமையும் இருக்கிற இடத்துல தான் திமிரும் இருக்கும். அவ நேர்மைய திறமைய சந்தேகப்பட்டா, அவளை ஊன் பண்ணா, அவ தன்மானத்தை சீண்டினா அதுக்கு பதிலடி கொடுக்காம விடமாட்டா. எனக்கு பவித்ரா கிட்ட பிடிச்ச குணமே அவளோட இந்த தன்னம்பிக்கையும் திமிருந்தான். அதனாலதான் இவ்ளோ கம்ப்ளைண்ட்ஸ்க்கு பிறகும் இன்னும் அவளை டிஸ்மிஸ் பண்ணாம இருக்கேன். அவ கமிஷன் வாங்கியிருப்பான்னு நான் நினைக்கல. தன்னை அவ எப்படி ப்ரூவ் பண்ணிக்க போறான்னு நான் பார்க்கணும். அதுக்கு தான் ஆவலா காத்துட்டு இருக்கேன்.
பாஸ், நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா?
கொஞ்சம் நல்லவன், கொஞ்சம் கெட்டவன், போக போக தெரியும்.